இப்படி பாருண்ணா அண்ணா.
தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து வருகை தந்திருக்கிற தம்ம அரவணடிகள் அனைவருக்கும் சீவர தம்மம் என்கிற காவி உடையை எழுச்சி தமிழர் தலைவர் அவர்கள் வழங்கி அவர்களுடைய துறவின் மேன்மையை போற்றி சிறப்பு செய்திருக்கிறார்கள். இல்வாழ்க்கையை துறந்து, குடும்பத்தை துறந்து பௌத்தம் வளர வேண்டும் என்று தம்மை துறவிகளாக அறிவித்துக் கொண்டு பணியாற்றி வருகிற தம்ம அறவாளர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
குரு வாழும் புத்தர் அம்பேத்கர் அவர்கள் தம்ம உரையாற்றுவார்.
வா வா ஒண்ணு.
பாப்பா பேர் வச்ச பேர் வா, மணி வாயா. மணி அவங்களே வச்சாச்சுன்றாங்க, நீ ஏன் இது பண்ணிக்கிற? விடு. சரி வா, அப்படியே வா. இப்போ இங்கே நிற்காத, வாங்க அப்படியே வாங்க. மாட்டா நிறுத்துங்க மாட்டா.
அன்பார்ந்த மரக்காணம் மகாமங்கல புத்தர் திருக்கோயில் திறப்பு விழாவை
இரு, பேசி முடிட்டு வருமா? உட்காரு, பேசி முடி, பேசி முடிட்டு உட்கார் உட்கார்
தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சங்க பரிபாலன மகா சங்காதிபதி வணக்கத்திற்குரிய பிக்கு
உட்காரு. நீ கொடு. கையில்.
தம்மசீலர் அவர்களே, இதில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற வணக்கத்திற்குரிய பிக்கு புத்த பிரகாசம் அவர்களே, வணக்கத்திற்குரிய பிக்கு ஜெயசீலா அவர்களே, வணக்கத்திற்குரிய பிக்குனி தமிழ்கோவை அவர்களே, அனைவரையும் வரவேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கிற விழுப்புரம் மாவட்ட சிறுபான்மை இன நலக்குழு உறுப்பினர் ஆர். போதிச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் திருநாவுக்கரசு அவர்களே, கோவி பார்த்திபன் அவர்களே, மகா தினகரன் அவர்களே, பிரியா அவர்களே, தம்ம தேவா அவர்களே, ராதா ஜெயலட்சுமி அவர்களே மற்றும் பௌத்த பெருமாள் அம்பேத் ஆனந்தன், தம்ம தர்மேந்திரா, ஏ.சி. குமார், முனைவர் C. Azhagar, Ilan Gautam Ambedkar, doctor Karu Santhanam, R K. Devendran, கோ ஆ சாமி, வினோத்குமார், போதி பகவன் ஆகிய மாவட்ட சிறுபான்மை நலக்குழு உறுப்பினர்களை, அறிமுக உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவையின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் கௌதம சன்னா அவர்களை, கருத்துரை வழங்கி விடைபெற்று சென்றிருக்கிற விழுப்புரம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களை, மாநில சிறுபான்மை நலக்குழுவின் மாநில பௌத்த உறுப்பினர் வழக்குரைஞர் எஸ். வசந்த் அவர்களே, திரு சுந்தர வடிவேல் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் மலைச்சாமி, திலீபன், பொன்னிவளவன், தனஞ்செழியன், பெரியார் ஆகிய தம்பிகளே, அறங்காவலர்கள் கருணாகரன், பொறியாளர் தங்கசாமி, முனைவர் சக்திவேல், சென்னை தயாளன், ராஜேந்திரன், வழக்குரைஞர் ராஜராஜ தனவேல், ஜி. கதிரொலி, டாக்டர் கருப்பையா பாண்டி, தனுசு, புதினி வளவன், நிர்மல், வி.எஸ். சுதாகர், நாகபீம்ஜி ஆகிய அறங்காவலர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் நிர்வாகிகளே, மகா உபாசகர்களே,
முன்னாள் மாவட்ட சேரன் ஆதவன்,
கட்சியின் மூத்த பொறுப்பாளர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர் சேரன் அவர்களே,
ஆதவன் சுக் ஆதவன்,
சூகா ஆதவன் அவர்களே,
காஞ்சி மாவட்ட செயலாளர் தமிழின் செய்யூர் பொன்னிவளவன். பேர் அதில்.
மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரக்காணம் பகுதியை சார்ந்த தம்பி நாகராஜ் உள்ளிட்ட முன்னணி பொறுப்பாளர்களே, இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன். தோழர் AGP ஆசை தம்பி உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். 11 ஆண்டுகளாக பெருமுயற்சி எடுத்து இந்த நிலத்தை வாங்கி இந்த கட்டிடத்தை எழுப்பி இன்றைக்கு சங்க பரிபாலன மகாமங்கள புத்தர் திருக்கோயில் என்கிற இந்த ஒரு வழிபாட்டு தலத்தை நிறுவி அதனை திறந்து வைக்கக்கூடிய அளப்பரிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய வணக்கத்திற்குரிய பிக்கு தம்மசீலர் அவர்களுக்கும் தமிழ்நாடு பௌத்தர்கள் சங்க பேரவையை சார்ந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் கௌதம சன்னா கோபிச்சந்திரன் உள்ளிட்ட தோழர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கிற வணக்கத்திற்குரிய பிக்குகள் பிக்குனிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலில் உரித்தாக்குகிறேன். அவ்வப்போது நான் அவரை சந்திக்கும் போதெல்லாம் பௌத்த விகார் கட்டும் பணி நிறைவடைந்து விட்டதா ஐயா என்று கேட்பேன். அதை இப்போது வந்ததும் நினைவூட்டினார். நீங்கள் என்னை பார்க்கிற போதெல்லாம் கேட்டுக்கொண்டே இருந்தீர்கள். ஒரு வழியாக முடித்து இன்றைக்கு நீங்களே வந்து திறந்து வைத்திருக்கிறீர்கள். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என்று வந்ததும் மேடையில் அமர்ந்ததும் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அந்த ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்திலேயே இது திறப்பதாக திட்டமிடப்பட்டிருந்தது. போன மாதம் ஜூலை 24.
அதன் பின்னர் நம்முடைய அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட அனைவரும் நாம் அந்த துயரத்தில் வீழ்ந்தோம். எனவேதான் இது சற்று தள்ளி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் இருந்திருந்தால் இந்த நிகழ்வில் முதன்மையான ஒருவராக வந்து இங்கே பங்கேற்றிருப்பார். இந்த நேரத்தில் அவரை நினைவு கூர்ந்து அனைவரின் சார்பாகவும் நான் எனது வீர வணக்கத்தை செலுத்துகிறேன், தர்ம வணக்கத்தை செலுத்துகிறேன். ஐயா அவர்கள், தம்மசீலர் அவர்கள் இந்த பகுதியை பற்றி கவலையோடு சொன்னார். இங்கு அடிப்படை வசதிகள் இல்லை. மழை பெய்தால் தண்ணீர் தேங்கி கொசு உள்ளிட்ட கிருமிகள் பரவுகின்றன. இதனால் பலரும் பாதிக்கப்படும் நிலை உள்ளது. எனவே மருத்துவமனை வேண்டும். இங்கே உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பும் இல்லாத நிலை உள்ளது. விவசாயம் என்பது இங்கே கிடையாது. ஆகவே வேலைவாய்ப்பு தரக்கூடிய வகையில் இங்கே தொழில் தொடங்க வேண்டும், தொழிற்சாலைகள் தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மதம், மதம் சார்ந்த கருத்துக்களை பரப்புவதுதான் தன்னுடைய கடமை என்று எண்ணாமல் இந்த பகுதியில் உள்ள மக்களின் நிலை குறித்து கவலைப்படுகிற ஒருவராக அவர்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகளை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய ஒருவராக வணக்கத்திற்குரிய பிக்கு தம்மசீலர் அவர்கள் விளங்குகிறார் என்பது பெருமை அளிக்கிறது. பௌத்தம் குறித்து இங்கே பலரும் கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். சன்னா அவர்கள் பேசுகிற போது இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சிறுபான்மையினர் நலக்குழுவில் பௌத்தத்தின் சார்பிலே பிரதிநிதிகளை நியமிக்கக்கூடிய தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் பரிந்துரை செய்து ஏற்கனவே மௌரியா மெத்தப்பால் பல ஆண்டுகள் அந்த பொறுப்பிலே இருந்தார். நம்முடைய பரிந்துரையை ஏற்று தமிழ்நாடு அரசு அன்றைய முதல்வர் கலைஞர் காலத்தில் நியமனம் செய்தார்கள். இப்போது வசந்த் அவர்கள் பௌத்த சமயத்தின் பிரதிநிதியாக சிறுபான்மையினர் நலக்குழுவிலே உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு முன்னர் மௌரியா புத்தா நியமனம் செய்யப்பட்டிருந்தார். இவர்களெல்லாம் நம்முடைய பரிந்துரையின் பெயரிலே இந்த பொறுப்பிலே வரக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்கிறது என்று இந்த இயக்கம் எவ்வாறு பௌத்தத்தை அணுகுகிறது, அது தொடர்பான நிலைப்பாடுகளை கையாளுகிறது என்பதை சன்னா அவர்கள் குறிப்பிட்டார். சிறுபான்மையினர் நலக்குழுவிலே மாவட்ட அளவிலும் ஏராளமான உறுப்பினர்கள் இன்றைக்கு நியமனம் செய்யப்படுகிறார்கள். அதுவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பரிந்துரைக்கப்பட்ட 20 பேர் இன்றைக்கு அந்த பொறுப்புகளில் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது சன்னா அவர்கள் இங்கே சொன்ன பிறகுதான் எனக்கே தெரியும். பௌத்தம் தொடர்பான விழிப்புணர்வை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். சாதிய வன்கொடுமைகளில் இருந்து மக்கள் விடுபடுவதற்கு இது ஒரு தீர்வு. பண்டிதர் அயோத்திதாசர் காலத்தில் இருந்தே இந்த பெருமுயற்சி தமிழ் மண்ணில் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கிறது என்பதை தோழர் ரவிக்குமார் இங்கே பதிவு செய்தார். பண்டிதர் அயோத்திதாசருக்கு முன்னரே அவருடைய மைத்துனர் ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் பௌத்தத்தை தழுவினார். பின்னர் அதை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்ற கருத்தையும் பதிவு செய்தார். ஆகவே பௌத்த மீட்பு என்பது ஒரு நூறாண்டு கால வரலாறாக தமிழ் மண்ணிலே நிலவுகிறது. பண்டிதர் காலத்திலிருந்து நாம் கணக்கெடுத்துக் கொண்டால் 100 ஆண்டுகளுக்கு மேலாக ஆகிறது. சொல்ல போனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு முன்னதாகவே இந்த விழிப்புணர்வை உழைக்கிற மக்களிடத்தில் பரப்பியவர்கள் தமிழ் மண்ணை சார்ந்தவர்கள், குறிப்பாக பண்டிதர் அயோத்திதாசர் என்பதை நாம் பெருமையோடு நினைவு கூர்ந்திடலாம். தமிழ்நாட்டுக்கு வருகை தந்த போது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை சந்தித்து லட்சுமி நரசு என்பவர் பௌத்தம் குறித்த ஒரு புத்தகத்தை வழங்கினார் என்றும், ஆங்கிலத்திலே எழுதப்பட்ட அந்த நூலை படித்த பிறகு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதை பற்றி தன்னுடைய நூலிலே மேற்கோள் காட்டி பதிவு செய்திருக்கிறார் என்பதும் நமக்கு தரவுகளாக கிடைத்துள்ளன. அது புரட்சியாளர் அம்பேத்கரின் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தியது என்றும் அறிய முடிகிறது. அதன் பிறகு பௌத்தம் தொடர்பாக அவர் மேற்கொண்ட ஆராய்ச்சி மிகவும் தீவிரமாக வேகம் எடுத்தது. அந்த அளவுக்கு அவர் ஆழமாக பௌத்தம் குறித்து ஆய்வு செய்து, பிறக்கும் போது ஒரு இந்துவாக நான் பிறந்திருக்கலாம், ஆனால் மறையும் போது, காலமாகிற போது, இறக்கிற போது ஒரு இந்துவாக நான் இறக்க மாட்டேன் என்று ஏலோ என்கிற இடத்திலே நடைபெற்ற மாநாட்டில் உறுதிமொழி மேற்கொண்டார். 1935 31 என்று கருதுகிறேன், 35 ஏயோலா. அதன் பிறகு 20-21 ஆண்டுகளுக்கு பிறகு தான் சொன்னபடி ஒரு இந்துவாக அவர் சாகாமல் ஒரு பௌத்தராக, புத்திஸ்டாக டிசம்பர் 6 காலமானார். இன்னும் சில பத்தாண்டுகள் அவர் வாழ்ந்திருந்தால் இந்தியா ஒரு பௌத்த நாடாகவே மாறி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கைதவறி போனது, கை கெட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற ஒரு முதுமொழியை நாம் அறிவோம். அதுபோல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய தலைமையின் கீழ் லட்சக்கணக்கான மக்களை அணிதிரட்டி பௌத்தத்தை தழுவினார் என்கிற வரலாற்று பதிவை நாம் மிக உன்னிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நாள்தோறும் அம்மதத்திலிருந்து பலர் வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களாக, இஸ்லாமியர்களாக, சமணர்களாக என்று வெளியேறினாலும் லட்சக்கணக்கானவர்களை ஒரே நாளில் வெளியேற்றிய ஒரு பெரும் நிகழ்வு, புரட்சிகர நிகழ்வு. பண்பாட்டு தளத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஏற்படுத்திய ஒரு மகத்தான தாக்கம் அக்டோபர் 24 1956 அன்று நடந்தது நாக்பூரிலே. அருமை தோழர்களே, நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், அவர் பௌத்தத்திற்கு மாறினார் என்பதை விட இந்து மதம் என்கிற அடையாளங்களை உதறிவிட்டு வெளியேறினார் என்பதுதான் முக்கியமானது, கவனத்திலே கொள்ள வேண்டியது. வெளியேறினார் என்பதுதான் முக்கியமானது. பௌத்தம் ஒரு மதம் அல்ல, அது அவர் காலத்திலேயே, புத்தர் காலத்திலேயே சங்கம் என்றுதான் அழைக்கப்பட்டது. பௌத்த சங்கம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். பௌத்தம் சங்கம். சங்கம் என்றால் வெறும் நலச்சங்கம் போல அல்ல, வெல்ஃபேர் அசோசியேஷன் என்பதை போல அல்ல. ஆனால் இது ஒரு அமைப்பு என்கிற பொருளில் தான் அந்த திரிசரணங்களில் அது ஒரு சொல்லாக, ஒரு சரணமாக வருகிறது. புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. ஆசை தம்பி அவர்களின் இல்லத்திறப்பு விழாவிலே நான் முதன் முதலாக இதை பற்றி விரிவாக பேசினேன். புதுச்சேரியிலே 20-25 ஆண்டுகளுக்கு முன்பு என்று நான் கருதுகிறேன். அவருடைய இல்லம் தானே புதுச்சேரியிலே அவர் கட்டிய புதிய இல்லத்தை திறந்து வைக்கிற வாய்ப்பை எனக்கு வழங்கினார். அப்போது நான் சொன்னேன், புத்தம் சரணம் கச்சாமி என்றால் அறிவே உன்னை வணங்குகிறேன்.
சங்கம் சரணம், தம்மம் சரணம் கச்சாமி என்றால் அறமே உன்னை வணங்குகிறேன். சங்கம் சரணம் கச்சாமி என்றால் அமைப்பே உன்னை வணங்குகிறேன். இதுதான் அதனுடைய பொருள் என்று நான் அன்றைக்கு விளக்கி பேசினேன். பாலி மொழியிலே புத்தம் அல்லது பௌத்தம் என்பது அறிவை குறிக்கிற ஒரு சொல்லாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் புத்தர் ஒருவர் மட்டுமல்ல, அவரை போல் பலர் அவருக்கு முன்னதாகவே புத்தர்கள் தோன்றியிருக்கிறார்கள், ஞானம் பெற்றவர்கள் இருந்திருக்கிறார்கள். சமண மதத்திலே அவர்களை தீர்த்தங்கரர் என்கிறார்கள். கடைசியாக சொல்லப்படுகிற தீர்த்தங்கரர் மகாவீரர். அவரை போல் பலர் பல தீர்த்தங்கரர்கள் இருந்திருக்கிறார்கள். சித்தார்த்தர் என்பவர்தான் கௌதம புத்தர் என்று அழைக்கப்படுகிறார். ஆகவே அவர் மக்களை அமைப்பாக்குகிற ஒரு மாபெரும் பணியை மேற்கொண்டிருக்கிறார். அந்த அமைப்பை மக்கள் உயிராக போற்ற வேண்டும், அதற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதுதான் அந்த திரிசரணங்களின் முச்சரணங்களின் பொருள். அறிவே உன்னை வணங்குகிறேன், அறமே உன்னை வணங்குகிறேன். தம்மம் என்றால் ஒழுக்கம், தம்மம் என்றால் தருமம், தம்மம் என்றால் தமிழிலே சரியான பொருள் அறம். கடவுளை விக்கிரமாக வைத்து வழிபடக் கூடாது என்கிற கருத்துதான் புத்தரின் கருத்து. விக்கிரகம் வைக்கிற இடத்தில் எதை வைத்தார் என்றால் தம்மத்தை வைத்தார். தம்மம் என்பது உருவம் கொண்டதல்ல. புத்தருக்கு பின்னர் நாம் எல்லோரும் புத்தரை சிற்பமாக வடித்து வைக்கிறோம். புத்தர் காலத்தில் அவர் விக்கிரக வழிபாட்டில் நம்பிக்கை உடையவராக இல்லை. கடவுளை பற்றி பேசாத ஒரு மாமனிதர் கௌதம புத்தர். ஆகவே தம்மத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும், முன்னுரிமை தர வேண்டும், அதை மக்களுக்கு போதிக்க வேண்டும். தம்மத்தை பின்பற்றுவதற்கு நிபந்தனை அறிவு, ஞானம்.
ஞானமும் அறமும் இருந்தால்தான் ஒரு அமைப்புக்குள்ளும் கட்டுப்பட முடியும், ஒரு சிஸ்டத்துக்குள்ளே வந்து இணங்கி செயல்பட முடியும். இந்த மூன்றும் இல்லையே ஒரு சமூகம் ஒரு கம்யூனாக வாழ முடியாது. கம்யூனிட்டி என்றால் ஒத்த கருத்தின் அடிப்படையில் ஒருங்கிணைந்து வாழ்வது என்று பொருள். ஒத்த கருத்தின், ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக வாழ்வது என்று பொருள். அதுதான் கம்யூன் லைஃப், அதுதான் கம்யூனிட்டி. ஒரே மாதிரி உடை உடுத்துவது, ஒரே மாதிரி உணவு உண்பது, ஒரே மாதிரி வாழ்க்கை முறையை வகுத்துக் கொள்வது, அதை பின்பற்றுவது. அப்படி ஒரு குழு தன்னை ஆளாக்கிக் கொள்ளுகிற போது அந்த குழு கம்யூனிட்டி என்று அழைக்கப்படுகிறது. அந்த வாழ்க்கை முறைக்கு கம்யூன் லைஃப் என்று பொருள். பிற மதங்கள் எல்லாம் இந்த உலகை ஒருவன் படைத்தான், அவன் கடவுள், அவன் எந்நேரமும் உன்னை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறான், முற்பிறவியில் நீ செய்த கர்மத்தின் விளைவாக இப்பிறவியில் உனக்கு விதியை வகுத்தளித்திருக்கிறான், அந்த விதிப்படிதான் நீ பிறந்து துன்பங்களில் உழன்று நீ மறைந்தாக வேண்டும் என்று போதனைகளை சொன்னார்கள். பகவான் புத்தர் எந்த இடத்திலும் அப்படி போதிக்கவில்லை. நீ மகிழ்வுடன் வாழ வேண்டுமானால் நீ தம்மத்தை பின்பற்ற வேண்டும். அதுதான் நீ தம்மத்தை பின்பற்ற வேண்டுமானால் நீ அறிவுள்ளவனாக, புத்தி உள்ளவனாக, ஞானம் உள்ளவனாக உன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஞானமும் அறமும் உன்னிடத்தில் வந்தால் நீ ஒரு அமைப்புக்குள்ளே இணைந்து இணங்கி உனது அடுத்தடுத்த தலைமுறையை அதற்குள்ளே இணைத்து வழிகாட்டி விட்டு போவாய். இதுதான் அதனுடைய பொருள். அதுதான் மனித வாழ்க்கையில் முக்கியமானது. அப்படித்தான் உலகம் முழுவதும் மகான்கள் தோன்றி போதனை செய்தார்கள். அவற்றை பிற்காலத்தில் ஒரு இன்ஸ்டிடியூஷனாக, நிறுவனங்களாக மாற்றி, அந்த நிறுவனங்கள் அதிகாரம் கொண்டவையாக மாறி பொருளாதாரம் உள்வாங்கி வளர்த்து பொருளாதாரம் உள்ள நிறுவனமயமாக்கி அது வழி மாறி போயிருக்கிறது, திசை மாறி போயிருக்கிறது. அப்படி ஒரு நிலை ஏற்படக்கூடாது என்கிற தொலைநோக்கு பார்வையோடு தான் கவனமாக சொன்னார். இது ஒரு சங்கம், இது ஒரு சங்கம். அந்த காலத்திலேயே மதங்கள் இருந்தன. ஆனால் கௌதம புத்தர் இதனை சங்கம் என்றுதான் பிரகடனம் செய்தார், அறிவிப்பு செய்தார். அந்த புரிதலோடு இயங்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் நவயானா என்கிற ஒரு புதிய முன்மொழிவை தந்திருக்கிறார். அது ஒரு ப்ரொபோசல். ஏற்கனவே உலகம் முழுவதும் பௌத்தம் ஆசிய நாடுகள் முழுவதும் வளர்ந்தோங்கி செழித்தோங்கி இருக்கிறது. சீனா ஒரு பௌத்த நாடுதான், இலங்கை ஒரு பௌத்த நாடு, பர்மா என்ற மியான்மர் ஒரு பௌத்த நாடு, தாய்லாந்து ஒரு பௌத்த நாடு, ஜப்பான் ஒரு பௌத்த நாடு, சிங்கப்பூர் ஒரு பௌத்த நாடு, சொல்லிக்கொண்டே போகலாம். மக்கள் தொகையிலே மத அடிப்படையில் பார்த்தால் முதலிடத்தில் இருப்பது பௌத்தம் தான். ஆனால் இவற்றையெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆய்வு செய்துவிட்டு நடைமுறையில் இருக்கிற எந்த ஒரு நாட்டின் பௌத்தத்தையும் நான் முன்மொழியவில்லை, நானே உங்களுக்கு வழிகாட்டுகிறேன் என்று புத்தா அண்ட் his தம்மா என புத்தரும் அவரது தம்மமும் என்ற ஒரு புதிய நூலையே படைத்திருக்கிறார். தயவுகூர்ந்து பௌத்தத்தை பரப்ப வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டக்கூடிய ஒவ்வொருவரும் இதை புரிந்து அதன் அடிப்படையில் இயங்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். புத்தரும் அவரது தம்மமும், புத்தா அண்ட் his தம்மா. அதற்கு அவர் சொன்ன பெயர் தான் நவாயானா. அதற்கு முன்பு மகாயானா, ஹீனயானா என்ற பெயரில் பௌத்தம் அழைக்கப்பட்டு வருவதை நாம் அறிவோம். அவற்றையெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டிருந்தால் புதிதாக அவர் புத்தா அண்ட் his தம்மா என்று எழுத வேண்டிய